இந்த பணம் இல்லைன்னா எல்லா விஷயங்களுமே முடங்கி போயிடுது. பணத்தை எப்படி தேடினால் நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு பணப்பிரச்சனைன்னே வரவே வராது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். யாருக்குமே வந்து அத்தியாவசியமானது வந்து பணம். இந்த பணம் இல்லைன்னா எல்லா விஷயங்களுமே முடங்கி போயிடுது. அப்போ இந்த பணத்துக்கு வந்து தேவைகளுக்காக சில பேர் வந்து நல்ல வழியிலையும் தேடி போகிறாங்க, சில பேர் வந்து தவறான வழிகள்லையும் தேடி போகிறாங்க. அப்போ பணங்கிறத நல்ல வழிகளில் தேடுறதுக்கு உண்டான அந்த விஷயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து தேவைகள் பணம். அந்த பணத்தை எப்படி தேடினால் நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத கால சூழ்நிலைகள், கிரகங்கள் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களையெல்லாம் அடிச்சுட்டு நம்ம மேல் நிலைக்கு வரணும் அப்படின்னா நமக்கு வந்து நேர்மையான வழியில் பணம் சம்பாதிக்கணும். அதே நேரத்தில் எந்த விதமான ஆபத்தும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாகணும். பொருளாதாரத்தில் நாம் எப்பயுமே தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த எளிமையான இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல செய்திகளை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து சாதாரணமாக தனவசியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அத்தியாவசியமானது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தேவைகளுக்கு நம்ம ஒரு நல்ல வழியில் அந்த பணத்தை சம்பாதிக்கணும், நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். ஒருத்தர் தொழில் செய்து கொண்டிருப்பார், அவருக்கு தொழிலில் வந்து அந்த வியாபாரம் வளர்ந்து வளர்வதன் மூலமாக அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடைகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்குது. அதே போல் ஒரு வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகபட்ச சம்பளம் கிடைத்து மேலும் மேலும் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் வந்து அவங்களுக்கு அமைகிறது. இதுபோல் ஒரு திருமணம் செய்கிறான், குறைந்த நகைகளை போட்டு பெண் வர்றதை காட்டிலும் அதிகபட்ச நகைகளை போட்டு ஒரு பெண் வருது. இது மாதிரி எல்லாம் வந்து நமக்கு அந்த வசதி வாய்ப்புகளை கூட்டிக் கொள்வதற்கும் நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்வதற்கும் ஒரு எளிமையான பயிற்சியும் எளிமையான அந்த பொருட்களையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு பணப்பிரச்சனைன்னே வரவே வராது. இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்களுக்கு கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த இரநூறு குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. எப்பயுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த முத்திரையை போட்டு கண்ணை மூடிக்கிட்டு, எனக்கு இன்றைக்கு பணம் வர வேண்டும், எனக்கு இன்றைக்கு நான் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும், நான் இன்னாரை பார்க்க செல்கிறேன், அவர் எனக்கு அந்த பணத்தை கொடுத்து எனக்கு உதவ வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்து கொண்டு வாருங்கள். நீங்கள் அன்றைய பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவைகளுக்கு நிறைவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் அஞ்சு பொருளை உங்கள் பாக்கெட்டில் ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ அல்லது ஒரு வெள்ளை பேப்பர்லேயோ, ஏன்னா நியூஸ் பேப்பர்லைன்னா ஏதாவது ஒரு செய்தி இருக்கும், நியூஸ் பேப்பரில் மடிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிளைன் பேப்பரில் அல்லது ஏதாவது சிகப்பு பச்சை நிற பேப்பர்களில் நான் சொல்கிற அஞ்சு பொருளை மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எப்பயுமே பணப்பிரச்சனையே வராது. ஒன்று வந்து ஆலம் விழுது. ஆலம் விழுதில் வந்து முனியில் இருக்கக்கூடிய குருத்து மட்டும்தான், கனமாக இருக்கக்கூடிய வேறு எடுக்கக்கூடாது, முனியில் இருக்கக்கூடிய குருத்தை எடுத்துக்கணும். அரச இலை, ஒரே ஒரு இலை போதும். அரச இலை, லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டைனா நாம் பிரியாணிக்கு போடக்கூடிய அந்த பட்டை, லவங்கப்பட்டை. அதே போல் நமக்கு வந்து இந்த கற்பூரம், அதாவது கற்பூரத்திலே பச்சை கற்பூரம். இந்த நான்கு பொருளோட நீங்கள் வந்து வசம்பு அல்லது கிராம்பு இந்த ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். ஒன்று வசம்பு வச்சிங்கன்னா கிராம்பு வைக்க வேண்டாம், கிராம்பு வைக்கலைன்னா வசம்பு வச்சுக்கலாம். இந்த அஞ்சு பொருளை பேப்பரில் மடித்து பையில் வச்சுக்குங்க. எப்பயுமே உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனைன்னு இருக்காது. எந்த ரூபத்திலேயாவது நீங்கள் சொந்தமாக செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு, உங்களுக்கு தேவைகளுக்கு நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணம் பொருள் எல்லாமே கிடைக்கும். அன்றன்றைக்கு நீங்கள் இதை வந்து தினமும் எடுத்து சாமி படத்து முன்னாடி வச்சு வணங்கிட்டு, இன்றைக்கு எனக்கு தொழிலை செய்கிறவங்களாக இருந்தால் நல்ல முறையில் தொழில் நடக்கணும், வேலை செய்கிறவங்களாக இருந்தால் இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வேலை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதை பையில் வச்சுட்டு போங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இதை தொடர்ந்து கடைப்பிடித்து நல்ல வளமாக வாழுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.